அது சரி, அவர் மாட்டிக்கிட்டாரு. எஸ்ஐடி என்னங்க தமிழ்நாட்டு அரசாங்கம் சிபிஐ கிட்ட விடுறது தான் விஜய்க்கு சேஃப். ஏன்னா சிபிஐ கிட்ட விட்டாக்க ஒரு 4 தலைமுறைக்கு அந்த கேஸ் என்ன ஆச்சுன்னு யாருக்கும் தெரியாது. சாத்தான்குளம் என்னாச்சு, ஸ்டெர்லைட் ஆலை என்னாச்சு, பொள்ளாச்சி பாலியல் வழக்கு என்னாச்சு, அதோடு இது சேர்ந்துடும். அவங்க ஆதரவுல தானே இப்போ விஜய் இருக்காரு. அது அவங்க கட்சி, அந்த கட்சி தானே, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு முயற்சிக்கிறாரு. பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம்னா, ஒரு நல்ல தலைவனாக இருந்தால் மரணங்களுக்கு நான் பொறுப்பேற்கிறேன், நான் இதை வந்து நான் இது செய்வேன் அப்படின்லாம் ஏதாவது சொல்லுவாங்க. இன்னைக்கு ஒன்றும் அதை பற்றி ஒரு தகவல் இல்லையே. மறந்தாப்படி கூட அவர் சொல்லலையே.
ஓடிட்டாரு, தப்பிச்சு ஓடிட்டாருன்னு சொன்னதெல்லாம் பொய்.
அப்போ என்ன பண்ணாரு?
காவல்துறை வந்து போக சொன்னாங்க, போனோம்.
போயிட்டாங்க. காவல்துறை சொன்னாங்க, அதுக்கு கூட்டம் போடுவார். இவருக்கா சுயபுத்தி இருக்கவே இருக்காது, இவர் கட்சிக்காரங்களுக்கு அறிவு இருக்காது. ஆக ஒரு கட்சியில் ஒருத்தன் கூட இல்லை, இருந்தாலும் அவன்லாம் அறிவு கட்டவன். ஏன் யார் என்ன சொன்னாலும் கேட்டுட்டு போயிடுவாங்க. அப்படி ஒரு தலைவர் இவர் தலைவர். தம்பி, தாடி நரைச்சிருக்கு, தலை நரைச்சிருக்குது, மூளையில முதிர்ச்சி வரலையேப்பா உனக்கு. ஒரு ரஜினிகாந்த் எவ்வளவு சாமர்த்தியமா பாஜக பிடியிலிருந்து தப்பிச்சு போனார், அதை பார்த்து நீ தெரிஞ்சுக்கிட்டு இருக்க வேணாமா? நீ சிக்கிக்கிட்ட. அந்த அந்த நிபந்தனைகளை சொல்லுங்களேன், நீங்களே சொல்லுங்களேன். அது என்ன வரக்கூடாது, சரி, அப்புறம் பாதுகாக்கணும், அப்புறம்
வண்டி அருகே யாரும் வரக்கூடாது, பேரிகேடு வச்சு பாதுகாக்கணும், அந்த சரௌண்டிங் 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு யாரும் இருக்கக்கூடாது,
யாரும் இருக்கக்கூடாது, வீட்டெல்லாம் காலி பண்ணிட்டு போயிடணும். அப்புறம் உங்களுக்கே சிரிப்பா இல்லை, இப்போ உங்களுக்கே தமாஷா இல்லை.
பொதுமக்கள் வரக்கூடாது.
இப்படி ஒரு தலைவன் கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஆளை வந்து நட்டு கண்ட கேசுன்னு பண்ணிக்கிட்டு வர்றாங்க. ஒரு நடிகனை பார்க்க போனீங்கன்னா என்ன ஆகுதுன்னு குற்றத்தை கூட பொறுப்பெடுத்துக்க மாட்டாங்க, சாவை கூட பொறுப்பெடுத்துக்க மாட்டாங்க. அடுத்த தலையில பழி போட்டு தப்பிக்க தான் பார்ப்பாங்க. ஜாக்கிரதை, அவ்வளோதான் நம்ம சொல்லுவோம். அரசியல்வாதி வந்து பொறுப்பை எடுத்துக்குவாங்க, நடிகன் தப்பிக்க தான் பார்ப்பான். இதுதாங்க பெஸ்ட்டு காரியம். அன்னைக்கு போய் அன்னைக்கு கறி சாப்பாடுலாம் சாப்பிடுவாங்க, அதை சாப்பிட்றதுக்கு போகிறாரு. ஏன்னா செத்து போனவங்க யாருமே வந்து பிராமணர்கள் இல்லை, எல்லாம் நான் பிராமணன் தான் இறந்துருக்காங்க. அவங்க வீட்டிலலாம் அந்த கறி சாப்பாடெல்லாம் சாப்பிடுவாங்க 16ஆம் நாள். அந்த கறி சாப்பாடு சாப்பிட்றதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காருன்னு அர்த்தம்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் ஐயா Dr.Kantharaj அவர்கள். வணக்கம் ஐயா. தவெக கரூர் பிரச்சாரத்தில் அந்த உயிரிழந்தவங்க அந்த வழக்கு தொடர்ச்சியாக இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் உள்ளிட்ட நீதிமன்றங்கள் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தாங்க தவெக மீது. இப்போ உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. இது வந்து ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு விசாரணை குழு அமைக்கணும், தமிழ்நாட்டில் இங்கே இருக்கக்கூடிய இந்த எஸ்ஐடி விசாரணைக்கு தடை கொடுக்கணும், எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, நான் அவரும் ஒரு காவல்துறை அதிகாரி, அதில் நம்பிக்கை இல்லை, எப்படி பார்க்குறீங்க, ஏன் இந்த விசாரணை வேண்டாம் அப்படிங்கிறாங்க?
அது சரி, அவர் மாட்டிக்கிட்டாரு. மேலிடத்துலேருந்து சொல்கிறத அவர் கேட்டுக்கிட்டு செய்ய வேண்டியது தான். எஸ்ஐடி என்னங்க தமிழ்நாட்டு அரசாங்கம் சிபிஐ கிட்ட விடுறது தான் விஜய்க்கு சேஃப் என்னை பொறுத்தவரையிலும். ஏன்னா சிபிஐ கிட்ட விட்டாக்க ஒரு 4 தலைமுறைக்கு அந்த கேஸ் என்ன ஆச்சுன்னு யாருக்கும் தெரியாது. சாத்தான்குளம் என்னாச்சு, ஸ்டெர்லைட் ஆலை என்னாச்சு, இது பொள்ளாச்சி பாலியல் வழக்கு என்னாச்சு, கொடநாடு வழக்கு என்ன ஆச்சு, அதோடு இது சேர்ந்துடும். அதுக்காக தான் அவங்க சிபிஐ கேட்குறாங்க. அங்கே போட்டாக்கா அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, அவங்க ஆதரவில் தானே இப்போ விஜய் இருக்கார். அந்த அவங்க கட்சி அந்த கட்சி தானே, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் அவங்க காப்பாற்றணுங்கிறதுக்காக சிபிஐ கிட்ட எங்ககிட்ட கொடுத்துருங்க, நாங்கள் விஜயை காப்பாற்றிக்கிறோங்கிறாங்க. தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு முயற்சிக்கிறாரு. பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம்னா, ஒரு நல்ல தலைவனாக இருந்தால் மரணங்களுக்கு நான் பொறுப்பேற்கிறேன், நான் இதை வந்து நான் இது செய்வேன் அப்படின்லாம் ஏதாவது சொல்லுவாங்க. இன்றைக்கி ஒன்றும் அதை பற்றி ஒரு தகவல் இல்லையே. அது மாதிரி மறந்தாப்படி கூட அவர் சொல்லலையே. சாகணுங்கிறதான் அப்படிங்கிற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காரு. அதை பற்றி இதுவரையிலும் வருத்தம் தெரிவிக்கலையே அவர்.
இல்லை, ஏதோ சமூக விரோதிகளின் சதின்னு சொல்கிறாங்க உச்சநீதிமன்றத்தில்.
அது அப்படி தான் சொல்லணும், வேற என்ன சொல்லணும்? நான் பண்ண என்ன சொல்லுவேன்? சரி ஐயா, கேட்டு கேட்டு அலுத்து போச்சுங்க. இதெல்லாம் அவர் தம்பி புதுசாக வந்திருக்காரு அரசியலுக்கு, எழுதி கொடுத்ததை படிச்சுக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் பழைய விஷயம். அதான் சொல்றேன், கூட்டத்துக்கு லேட்டாக வர்றதெல்லாம் வந்து ஆதி காலத்திலிருந்து நடக்கிறது. தலைவர் லேட்டாக வர்றது. இதில் வந்து ஒரு வார ஒரு இன்வெஸ்டிகேஷன் நாலு ஒரு வாரப்பத்திரிக்கை அந்த ஸ்டாம்பேடுக்கு காரணமே ஒரு சினிமா படப்பிடிப்புக்காக நடத்தினதுன்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சுருக்காரு. அதுக்கு அவர் பதில் சொல்லணும், விஜய் தான் பதில் சொல்லணும். அவர் ஆதாரபூர்வமாக கொடுத்துருக்காரு. அது ஒரு சினிமா ஜனநாயகங்கிற படத்துக்காக இந்த க்ரௌடே இது பண்ணார் அவர் அப்படின்லாம் அவங்க எழுதியிருக்காங்க. இன்றைக்கி வரலும் அதை பற்றி விஜய் சைட்லேருந்து ஒரு வழக்கு போடல, அந்த பத்திரிக்கை மேலே போடல.
அந்த க்ரௌடை ஷூட்டிங் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மீட்டிங்க்கு.
மீட்டிங் ஷூட்டிங்க்கு யூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு போடுறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியும். இதெல்லாம் வந்து தமிழ்நாடு அரசாங்கம் நடத்துச்சுன்னா இதெல்லாம் கொண்டு வர வழியை. அதனால தான் அவங்க வந்து ஏன்னா பாஜகவுடைய பி டீம் அவர், அதனால் பாஜக காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க.
இல்லை, நேர்மையாக இருக்கிறாங்களா? அதாவது உச்சநீதிமன்றத்தில் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் விசாரணை குழு அமைங்க, பொதுவாக இருக்கணும். தமிழ்நாடு அரசு இது வேண்டாம், நம்பிக்கை இல்லை. நான் அவரே ஒரு காவல்துறை அதிகாரி தான், தவறு செஞ்சது காவல்துறை, எப்படி விசாரணை நேர்மையாக இருக்கும்?
அவரே காவல்துறை அதிகாரின்னு யார் சொல்கிறீங்க?
இல்லை, விசாரிக்கக்கூடிய அதிகாரி அஸ்ராக்காருக்கு அவருக்கு காவல்துறையில் பணியாற்றியவர் தான், அவரே விசாரித்தா எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறாங்க.
ஆமாம், அது வழக்கமாக சொல்கிறது தான், எல்லா எதிர்கட்சிக்காரரும் சொல்கிறதா என்ன நாங்கள் நம்புறதில்லை. அப்படி தான் பழனிசாமி வந்து சாமர்த்தியமாக சிபிஐக்கு விட்டார். சிபிஐ கேட்கறது தான், அப்போ தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு அதை தவிர ஒரு வழி இல்லை. சிபிஐ தான் கேட்கணும். வேறு யாருனாலும் இவர் பண்ணது தப்புங்கிறது பள்ளிக்கூடத்து பசங்க கூட சொல்லுவாங்க. இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லையே. இவர் அந்த கட்சியில் இருக்கிற நிர்வாகிகள் யாருன்னு இது இன்னைக்கு ஒன்றும் தெரியலையே. அந்த மதியழகன் ஒருத்தரை கைது பண்ணியிருக்காங்க, கரூர் அமைப்பாளர்னு. அவருடைய மனைவி பேட்டியில் என்ன சொல்லுதுன்னு, அவருக்கு எங்கள் கட்சிக்கு சம்மந்தமே இல்லைங்க, அப்பாவியை பிடிச்சி உள்ளே தள்ளிவிட்டாங்க, எங்கள் புருஷனுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாதுன்னு அந்த அம்மா பேட்டி கொடுக்குது. யாரையா பிடிச்சி உள்ளே தள்ளிட்டாங்க போய்க்கோன்னு. இந்த சீரியலில் பார்க்குற மாதிரி எனக்கு பதிலாக நீ போடணும், சினிமாவில் நடக்கிற மாதிரி தான் அதை அப்படியே பண்ணியிருக்காரு. கரூரில் அவருடைய ஆஃபீஸ் எங்கிறதுன்னு கூட யாருக்கும் தெரியல. அவ்வளோ என்னங்க, எந்த ஊரில் ஒரு கிளைக்கழகத்தை வச்சிருக்காரு? தவெக அலுவலகம் ஒவ்வொரு ஊர்லையும் எந்த இடத்துல இருக்குது? யாரெல்லாம் செயலாளர்கள், யார் பொறுப்பாளர்கள், யார் என்ன கட்சி நிர்வாகிகள் யார்?
4 பேர்த்த தவிர வேறு யாரும் பேர் தெரியுமா? இப்படி ஒரு அரசியல் கட்சி நடக்குது, ஒரு 10 கோடி பேர் உறுப்பினர்களாக இருக்காங்க, 10,000 கோடி பேர் பார்க்கறது வர கூட்டம் சேர்த்துற அளவுக்கு பெரிய ஆளாக இருக்கிற ஒரு உன்னுடைய நிர்வாகிகள் யாருன்னே தெரியல எனக்கு. கேட்டால் பஸ்ஸுங்கிறீங்க புஸ்ஸுங்கிறீங்க, ஆதவன் கடவுளை என்ன தானே யாரோ சுத்துறான், அப்புறம் அந்த நிர்மல்குமாருங்கிறீங்க, என்னமோ சில பேர்களை. இதை தவிர வேற யார் உன் கட்சியில் யார்? அந்த கரூருக்கு போனால் நாமக்கல்ல யார் பொறுப்பாளர்? இதில் அரியலூர் போகாம விட்டுட்ட, திருச்சியில் யார் பொறுப்பாளர்? யார் எங்கே யார் நடத்தினா? மேடை ஏறி நீ ஒண்டியாளாக பேசுகிற, திமுக தாக்கி பேசிவிட்டு போகிற தவிர வேறு என்ன பேசியிருக்கிற?
இல்லை, அந்த வழக்கு மட்டுமல்ல, இப்போ உச்சநீதிமன்றத்தில் அந்த சென்னை உயர்நீதிமன்றம் பல்வேறு நீதிமன்றங்கள் வந்து எங்கள் தலைவரை ரொம்ப இழிவுபடுத்திட்டாங்க, தலைமை பண்பே இல்லைங்கிறாங்க, இதெல்லாம் என்ன மாதிரியான கட்சிங்கிறாங்க, இது போன்ற வார்த்தைகளை நீக்கணும்னு சொல்லி அந்த உச்சநீதிமன்றத்திலே முறையிடு.
அதுக்கு ஜட்ஜஸனுடைய இதை தீர்ப்பை வந்து நீங்கள் கவுண்டர் இருக்குது கண்டெஸ்ட் பண்ணலாம், இந்த தீர்ப்பு சரியில்லைன்னு சொல்லி இது பண்ணலாம். அதுக்கு தான் மேல் கோர்ட் இருக்குது. நீங்கள் மேல் கோர்ட்டில் வழக்கு போட்டதில் தப்பு சொல்ல மாட்டேன்.
ஒரு கட்சியுடைய தலைவருக்கே பண்பு இல்லைன்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓடிட்டார், தப்பிச்சு ஓடிட்டாருன்னு சொன்னதெல்லாம் பொய்.
அப்போ என்ன பண்ணார்?
காவல்துறை வந்து போக சொன்னாங்க, போனோம்.
போயிட்டாங்க. காவல்துறை சொன்னாங்க, அதுக்கு கூட்டம் போடுவார். இவருக்கா சுய புத்தி இருக்கவே இருக்காது, இவர் கட்சிக்காரங்களுக்கு அறிவு இருக்காது. ஆக ஒரு கட்சியில் ஒருத்தன் கூட இல்லை, இருந்தாலும் அவன்லாம் அறிவு கட்டவன், ஏன் யார் என்ன சொன்னாலும் கேட்டுட்டு போயிடுவாங்க. அப்படி ஒரு தலைவர், இவர் தலைவர். அதை தான் சொல்கிறாங்க, தலைமை பண்புக்கு நீ லாயக்கில்லைன்னு சொல்கிறாங்க. காவல்துறை போன்னு சொன்னால் நீ ஏன் போன? கேட்க வேண்டியதானே, விசாரிக்க வேண்டியதானே. இப்போ நாமக்கல்லேருந்து கரூர் வர்றதுக்கு 6 மணி நேரம் ஆச்சு. கரூர்லேருந்து சென்னைக்கு 40 நிமிஷத்தில் போயிட்டார். அதை தான் சொல்கிறாங்க. ஒரு தலைமை பண்புக்கு தேவையானது என்னெல்லாம் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். ஒரு போராட்டம் நடந்து இந்த போராட்டத்தை நான் பொறுப்பேற்கிறேன்னு சொல்லணும்.
தப்பிச்சு ஓடிட்டாருன்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த வார்த்தை ரொம்ப இதுவாக இருக்குது.
அது வேற என்ன சொல்றது? தப்பிச்சு தானே ஓடினாரு, ஏதோ காரணம் சொல்லிவிட்டார். போலீஸ் சொன்னாங்க, நான் போயிட்டேன். என்னது செத்து போயிருக்காங்க அவங்க. நாங்கள் உடனே உங்க நிர்வாகிகள் இருந்தாக்கா போய் அங்கே போய் பார்த்து என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு பார்த்து சொல்லுங்க, நான் இங்கே தான் ஹோட்டலில் தான் தங்கியிருப்பேன், எனக்கு தகவல் சொல்லுங்கன்னு சொல்லி கரூரில் இருந்திருக்கணும். இல்லை 10வது நிமிஷம் பையனூரில் போய் நுழைஞ்சு அந்த வீட்டில் இருந்தால் கூட வம்புன்னு சொல்லி இன்னொரு வீடு இங்கே வச்சிருக்காரு. எத்தனை வீடு இருக்குதுன்னு தெரியல. பணக்காரங்க சரி, தமிழ் மெட்ராஸே சென்னையே வாங்கியிருந்தால் கூட ஆச்சரியப்பட முடியாது. இதெல்லாம் கூட அவர் வீடாக இருந்தாலும் இருக்கலாம். சொல்லுங்க, அவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் ஏதோ ஒரு வீட்டில் போய் ஓட்டிக்கிட்டாரு. ஆள் எங்கே இருக்காருன்னு தெரியல. உங்கள் குடும்பத்தில் யாராவது செத்து இருந்தாக்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த வேதனை. உங்களுக்கு என்ன போச்சு, யாரோ எங்கேயோ செத்தாங்க.
இல்லை, அது எப்படி எந்த போலீஸ்காரங்களுக்குமே காயம் ஏற்படலைன்னு தவெக வழக்கறிஞர் கேட்குறாரு உச்சநீதிமன்றத்தில்.
ஆமாம், வாஸ்தவம் தான். எப்படி போலீஸ்காரருக்கு வரும்? நீங்கள் தான்
காயமே ஏற்படலை,
யாரையுமே விடலையே நீங்கள்.
ரவுடிகளை உள்ளே கொண்டு வந்து விட்டீங்க.
ஆமாம், நான் சொல்கிறேன் அந்த ரவுடிகளை தவெக தாங்கிறேன். இவர் தான் கூப்பிட்டு வந்தார் அந்த ரவுடியை.
உச்சநீதிமன்றத்தை தவெக வழக்கறிஞர் சொல்கிறாரு.
அதை தான் நானும் சொல்கிறேன். நான் மக்கள் சார்பில் பேசுகிறேன். அந்த ரவுடிகள் பூராமே தவெக சேர்ந்தவர்கள் தான்.
அவங்க தான் கூப்பிட்டு வந்து விட்டார், அவர் தான் விட்டார். அதான் ஒரு ஷூட்டிங் நடத்துறதுக்காக பண்ணாருங்கிறாங்களே, அதுக்கு பதில் சொல்லுங்களேன். நக்கீரன் மேலே கேஸ் போடுங்களேன். க்ளீனாக எழுதுறாங்களே. நடுநிலைமையில வைக்கிற யாராவது அவர் வந்து ஆதரித்து பேசுனாங்களா பார்த்தீங்களா? அவருடைய சினிமா துறையை சேர்ந்தவங்களை யார் எத்தனை பேர் பேசுனாங்க? விஜய் சேதுபதி என்ன சொன்னார்? எல்லாம் யா நெப்போலியன்லேருந்து யார் அவர் வந்து ஸ்பேர் பண்ணாங்க? இவங்க கட்சிக்காரரை தவிர, பாஜக ஆட்களை தவிர வேற யார் அவரை சப்போர்ட் பண்றாங்க சொல்லுங்க?
உண்மை வெளியே வரணும், உச்சநீதிமன்றம் விசாரிக்கட்டும்னு சொல்கிறாங்க.
உண்மை தெரியுங்க. இவர் இறந்து போவாங்கன்னு எதிர்பார்க்கல. இது நீங்க பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பெரிய விஷயமே கிடையாதுங்க. முதல் தேர்தலில் வந்து புல்வாமா தாக்குதல், அதில் நம்ம இராணுவ வீரர்கள் இருந்தாங்க. அது எப்படி நடந்ததுங்கிறது அர்ணாப் கோஸ்வாமி உளறல விஷயம் வெளியில் வந்தது. பாஜக செஞ்சதுன்னு வந்துருச்சு. அந்த ஆளை கைது பண்ண போனாக்கா அந்த ஆள் என்னென்ன ரகலை பண்ண ஞாபகம் இருக்குல்ல உங்களுக்கு? அர்ணாப் கோஸ்வாமி என்னை தொட முடியாது, நான் யார் தெரியுமா, பாஜக ஆள், நான் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு அவ்வளோ வீடியோ எடுத்தாங்க. அடிச்சு எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. காலி. அன்னைக்கு போன ஆள் அதோட அந்த ஆள் காலி. இவங்களுக்கு வேண்டப்பட்ட ஒரு 20 உடல்கள் கிடைச்சது. இராணுவ வீரர்களை இது பண்ணாங்க. அந்த எலெக்ஷன் அவங்க தப்பிச்சுக்கிட்டாங்க. அதே டெக்னிக்கை தான் பகல்காமில் யூஸ் பண்ணாங்க. தீவிரவாத தாக்குதல்னாங்க, 25 பேர் இறந்தாங்க. எதனால் எப்படி இறந்தாங்க அவங்க? அமித்ஷா தானே சொன்னார், காஷ்மீருக்கு சுதந்திர பூமி ஆகி விட்டது, யார் வேண்டுமானாலும் போகலாம், எல்லாரும் சுற்றி பாருங்கள்னாரு. போனாங்க. 100 கிலோமீட்டர் தீவிரவாதிகள் ஒரு 10 பேர் ஆனந்தமாக நடந்து வந்து கொண்டுபிட்டு இது பிரியாணி கீரையெல்லாம் சாப்பிட்டு திரும்பி போயிட்டான். அந்த அந்த கொண்ட அந்த தீவிரவாதிகள் ஒருத்தன் கூட கைதாகல. அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் சிந்தூர், ஆப்ரேஷன் பொந்தூர்னு என்னென்னமோ பண்ணார். பீகார் எலெக்ஷனுக்கு அங்கே ஒரு 25 உயிர்கள் கிடச்சிது. தமிழ்நாடு எலெக்ஷன் 4 மாதத்தில் வருது. இங்கே ஒரு கலவரம் வேணும்ல, இவரை பயன்படுத்திட்டாங்க. ஆனால் அர்ணாப் கோஸ்வாமிக்கு நிகழ்ந்த அதே துரதிருஷ்டம் இவரையும் கைவிடுற நிலைமைக்கு விட்டு போயிட்டாங்க. புரிஞ்சுக்கணுமா விஜய்? அவர் என்ன பண்ணுவார் பாவம். ஒரு பக்கம் ஓய்ப்பிரிவு உளவுத்துறை அதிகாரிகள் சுற்றி நின்று ஜாக்கிரதை உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கோன்னு மிரட்டுறாங்க. இன்னொரு பக்கம் அருண்குமாருங்கிற அமலாக்கத்துறை அதிகாரி வந்து உன் சொத்தை பூரா முடக்கிடுவேன் ஜாக்கிரதைங்கிறாங்க. என்ன பண்ணுவார்? பணைய கைதி, சொன்னதை கேட்டாகணும். பரிதாபமாக இருக்குது, வருத்தமாக இருக்குது.
இல்லை, அவரும் ரொம்ப வருத்தமாக தான் இருக்கார். தொடர்ச்சியாக விமர்சிக்கிறீங்க, அதாவது அவர் அந்த களத்துக்கே போக மாட்டேக்காரு, கரூருக்கே போக மாட்டேக்காருன்னு சொன்னீங்க. நேற்று ஆதவ் அர்ஜுனா சொல்கிறார், 16 நாள் காரியம் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் போவோம், அமைதியாக இருக்கணும், அஞ்சலி செலுத்துகிறோம் அப்படிங்கிறாரு.
இதுதாங்க பெஸ்ட்டு காரியம். அன்னைக்கு போய் அன்னைக்கு கறி சாப்பாடெல்லாம் சாப்பிடுவாங்க, அதை சாப்பிட்றதுக்கு போகிறாரு.
ஏன்னா செத்து போனவங்க யாருமே வந்து பிராமணர்கள் இல்லை, எல்லாம் நான் பிராமணன் தான் இறந்துருக்காங்க. அவங்க வீட்டிலலாம் அந்த கறி சாப்பாடெல்லாம் சாப்பிடுவாங்க 16ஆம் நாள். அந்த கறி சாப்பாடு சாப்பிட்றதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காருன்னு அர்த்தம்.
இந்த விஜய் வீடியோ காலில் பேசியிருக்கிறார்ல, போகிறதுக்கு
வீடியோ எதில் வேணால் பேசிட்டுங்க, எதில் வேணாலும் பேசிட்டுமே. அதைத்தான் சொன்னாங்க அவங்க. நேற்று ஒரு சேனலில் சொன்னாங்க, அதை எந்த வீட்டில எல்லாம் இழந்தாங்க, இறப்பு நடந்ததோ அவங்களே வந்து விஜய் மேலே தப்பு இல்லைன்னு சொல்கிறாங்கன்னாங்க. அதுக்கு ஒருத்தர் போட்டார், அவர் ஏதோ ஒரு அமௌண்ட்டு கொடுக்குறேங்கிறாரு, விஜய் தான் காரணம்னா அந்த பணம் வராதுங்கிற பயத்தில் வந்து அவங்க அத்தனை பேரும் விஜய்க்கு ஒன்று சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. காசு வாங்குறவங்க அப்படி தான் பேசுவாங்க. இதெல்லாம் வருது அரசியலுக்கு வந்தால் இதெல்லாம் வருங்க. அதைத்தான் அந்த தம்பிக்கிட்ட சொன்னோம், தம்பி தாடி நரைச்சிருக்குது, தலை நரைச்சிருக்குது, மூளையில் முதிர்ச்சி வரலையேப்பா உனக்கு. ஒரு ரஜினிகாந்த் எவ்வளோ சாமர்த்தியமாக பாஜக பிடியிலேருந்து தப்பிச்சு போனார், அதை பார்த்து நீ தெரிஞ்சுக்கிட்டு இருக்க வேணாமா, நீ சிக்கிக்கிட்ட. அப்புறம் உனக்கு ஒரு உள்ளுக்குள்ளார இருந்த ஒரு திமிரும் கொழுப்பும் இஷ்டத்துக்கு யாரை வேணாலும் தூக்கி எறிஞ்சு பேசணும். எழுதி கொடுத்தது அப்படியே படிக்கலாமா நீ? மெச்சூரிட்டி இல்லை, முதிர்ச்சி இல்லை, அறிவு வளரல. எழுதி கொடுத்ததெல்லாம் அப்படியே பேசி சினிமாவில் பேசுகிற மாதிரி சர்க்கார் பட வாசனத்தை அப்படியே ஒப்பிக்கிற மாதிரி ஒப்பிச்சு விட்டார். எல்லாருமே வரலட்சமாக இருப்பாங்க. அந்த அவங்க டைரக்டர் சொன்ன கேட்டு போயிடுவாங்க. ஸ்டண்ட்டில் நீ வந்து ஒரு 4 பேர்த்த அடிக்கிற மாதிரி காட்டுற, அந்த ஸ்டண்ட்டு நடிக்கிற ஒரு தட்டு தட்டா நீ தாங்குவியா? டைரக்டர் சொன்னதை கேட்டுட்டு போ. அது மாதிரி அது சினிமாவில் தான் அது நடக்கும், அரசியல் அது முடியுமா? மாட்டிக்கிட்ட.
இப்போ கரூர் போகிறதுக்கு எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லி டிஜிபி அலுவலகத்தில் மனு கொடுத்துருக்குறாங்க. பல்வேறு நிபந்தனைகளை விதிச்சிருக்கிறாங்க.
அந்த அந்த நிபந்தனைகளை சொல்லுங்களேன், நீங்களே சொல்லுங்களேன், அது என்ன வரக்கூடாது, சரி, அப்புறம்
வண்டி அருகே யாரும் வரக்கூடாது, பேரிகேடு வச்சு பாதுகாக்கணும், அந்த சரௌண்டிங் 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு யாரும் இருக்கக்கூடாது,
பாதுகாக்கணும், அப்புறம் யாரும் இருக்கக்கூடாது, வீட்டெல்லாம் காலி பண்ணிட்டு போயிடணும். அப்புறம் உங்களுக்கே சிரிப்பா இல்லை, இப்போ உங்களுக்கே தமாஷா இல்லை?
பொதுமக்கள் வரக்கூடாது.
இப்படி ஒரு தலைவன் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆளை வந்து நட்டு கண்ட கேஸுன்னு பண்ணிக்கிட்டு வர்றாங்க. இது அவருக்கு தெரியாது. இந்த உத்தரவெல்லாம் வந்து இப்போ அமித்ஷா கோஷி சொல்லியிருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நட்டுக்கண்ட கேஸுன்னு அவரை பண்ணிக்கிட்டு வர்றாங்க. இந்த மாதிரி பாதுகாப்பு யாருக்காவது கொடுக்க முடியுமா?
இல்லை, அவருடைய ரசிகர்கள் ரொம்ப ஆரவாரமாக இருக்கிறாங்கல்ல, அதை தடுக்கணும்ல.
இருக்கட்டுங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் இப்படி ஒரு கண்டிஷன் போட்டால் நடக்க முடியுமா? எல்விஸ் பிரஸ்லி கதை தாங்க. எல்விஸ் பிரஸ்லின்ற ஒரு பிரபல பாடகர் 60களில் 50-60களில் எங்களுடைய ஹீரோ அவர். இன்றைக்கி இருக்கிற பல பேர் அவருடைய ஸ்டைலை காப்பி அடித்து நிற்கிறவங்க. Tight pant, low hip pant, இந்த லாங் சைட் பேண்ட்ஸு, இந்த தலை தூக்கி வாடுறது எல்லாமே எல்விஸ் பிரஸ்லினுடைய ஸ்டைலு. பாப்புலாரிட்டின்னா இந்த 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 பையனுக்கு இவ்வளோ சொல்கிறீங்களே, எல்விஸ் பிரஸ்லியுடைய பாப்புலாரிட்டி எந்த அளவில் இருந்ததுன்னா அவரால் வெளியில் வர முடியல. வெளியில் வந்தால் கூட்டம் லட்சக்கணக்கில் நிற்கிது. வீட்டுக்குள்ளாரையே கிடக்கிறார். அவர் கல்யாணம் ஆகி டைவர்ஸும் ஆச்சு. பிரிசில்லான்னு ஒரு பொண்ணு பிறந்துருச்சு. அந்த பொண்ணு ஸ்கூலுக்கு போயிட்டு வரதுக்கு அதால் முடியல.
போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கல, என்ன கொடுத்தாங்க தெரியுமில்ல? இராணுவ பாதுகாப்பு. அதனுடைய விளைவு அவர் அந்த புகழ் வந்து தாங்க முடியாம ட்ரக் அடிக்ட் ஆயிட்டார். அந்த பாப்புலாரிட்டி அந்த மாதிரி இந்த இவர் மாட்டிக்கிட்டு இருக்காரு. அதை விட என்னங்க இன்னொரு பாப்புலாரிட்டி நான் ஒன்று சொல்கிறேன், கூட்டம் எதுக்கெல்லாம் சேரும். ஆட்டோ சங்கர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் இதில் பொது மருத்துவமனையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் என் டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்பா முன்னாடி வந்து கார்டியாலஜி, அதான் இதய நோய் டிபார்ட்மெண்ட் இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து எங்கள் டிபார்ட்மெண்ட் பின்பக்கம் நடுவில் ரோடு இருக்கும். காலேஜுக்கு அது என் டிபார்ட்மெண்ட்டுக்கு போகிறேன், நான் காரில் போவேன். அந்த ரோட்டில் போனால் இந்த பக்கம் ஒரு 2000 பேர் நிற்கிறான், அந்த பக்கம் ஒரு 2000 பேர், 4000 பேர் நிற்கிறாங்க. க்ரௌடு பயங்கரமாக இருக்குது. யாரோ பெரிய லீடர் வர்றாங்க போல் இருக்கு, யார்ப்பா வர்றான்னு ஆட்டோ சங்கரை செக் பண்ணுறதுக்கு ஜெயிலேருந்து கூட்டிகிட்டு வர்றாங்க. 4000 பேர். நானும் நின்றுக்கிட்டேன். ஆட்டோ சங்கரை எனக்கு தெரியும், இங்கே தான் இருந்தா அப்படி இங்கே இருக்கிற மசூதிக்கு பக்கத்தில் தான் நான் அடிக்கடி பார்த்துருக்கேன், பேசியிருக்கிறேன். சரி நாமளும் நின்று கையாட்டிட்டு போவோம்னு சொல்லி நின்று 3/4 மணி நேரம் நின்றுச்சுங்க க்ரௌடு பார்க்குறதுக்காக. கூட்டம் எதுக்கு வேணாலும் சேரும். ஏன்னா ஒரு கியூரியாசிட்டி, ஒரு ஆட்டோ சங்கருங்கிற ஒரு கொலையாளி எப்படி இருப்பான் பார்க்கணும். இதெல்லாம் வந்து தவிர்க்கவே முடியாது.
இல்லை, அந்த நிபந்தனைகள் போட்டால் அவர் வந்து பார்த்துட்டு போகிறாரு மக்களை.
அந்த நிபந்தனைகளை நிறைவேற்றக்கூடிய நிபந்தனைகள் நீங்கள் சொல்லணும். முடியுமா இது? அந்த சொத்து வட்டாரத்தில் ஜனங்களே இருக்கக்கூடாதுன்னா ஊரையே எவாக்குவேட் பண்ணணுமா?
அவருடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நயினார் நாகேந்திரன் சொல்கிறாருங்க. போனால் உயிருக்கு பாதுகாப்பு இருக்கணும்ல.
அப்போ இவரை கொடுக்க சொல்லுங்க. எம்ஜிஆரை விட எம்ஜிஆர் அது மாதிரி தாங்க வருவார். சொத்து போலீஸ் பாதுகாப்பு கொடுப்பாங்க. சீஃப் மினிஸ்டராக இருந்தபோது கூட போலீஸ் பாதுகாப்பு வரும். அது போக இவருடைய சொந்த செக்யூரிட்டியை வச்சுக்கிட்டு வருவார். அது மாதிரி தான் வந்து என்னுடைய நண்பர் கராத்தே மணி நடிகராகலாம் இருந்தார். அவர் எம்ஜிஆர் தீவிர ரசிகர், எம்ஜிஆர் கராத்தே மணிக்கு ரசிகர். அது இன்னும் சொல்லப்போனால் அந்த அளவுக்கு அவர் மேலே பற்று உண்டு. போலீஸோடு இவர் போகிறாரு. எங்கள் வீட்டு திருமணத்துக்கு வந்துட்டு போகிறாரு. கராத்தே மணி கூடவே போகிறாரு. ஒரு போலீஸ் அதிகாரி என்ன பண்ணார், தான் வேலையில் குறுக்கிடுற, பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது எங்களுடைய வேலை, அதில் நீ குறுக்கிடுற, ஒன்று கிடக்க ஒன்றாச்சுன்னா நாங்கள்ல பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு மணியை பிடிச்சி இப்படி தள்ளி விட்டார். எம்ஜிஆர் திரும்பி பலாருன்னு இந்த போலீஸ் ஆஃபீஸர் அரைஞ்சிட்டார். அது தப்பு. நாளைக்கு வந்து ஏதோ எம்ஜிஆருக்கு ஆபத்து வந்துன்னு வச்சுக்க, போலீஸ் அதிகாரி தான் கேட்பாங்க, கராத்தே மணி யாரும் கேட்க மாட்டாங்க. ஒரு சீஃப் மினிஸ்டராக இருந்துட்டு எம்ஜிஆர் பண்ணது தப்பு. அன்னைக்கு எங்கள் வீட்டு கல்யாணத்தை நடந்தது. இதெல்லாம் இருக்குது. அதனால் ஒரு ஊரே காலி பண்ணிட்டு போகணும்னு சொல்லிவிட்டு இதுலேயே என்ன தெரியுது, இவர் வர்றதே கலவரத்தை உண்டாக்குறதுக்கு வர்றாருங்கிறத பிளான் பண்ணுறாருன்னு தெரியுது. அப்பவும் வந்து கரூரில் என்னத்துக்கு கரூருக்கு நீ வந்த? அன்னைக்கு மீட்டிங் வச்சிருந்தியா நீ?
இல்லை, அதுவும் ஒரு கேள்வி கேட்குறாங்க. அந்த ஷூட்டிங் போகும்போது இவ்வளோ க்ரௌடு வரல, கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு போகும்போதெல்லாம் இவ்வளோ க்ரௌடு வரல, கரூருக்கு போகும்போது மட்டும் ஏன் இவ்வளோ பாதுகாப்புன்னு கேட்குறேன்.
அதை கிரியேட் பண்ணுறாங்க. பாஜக பண்ணுது. பின்னணியில் யார் இருக்கா?
இந்தியாவுடைய சர்வாதிகாரியில் இருக்கிறார். அதான் நான் தான் சொல்கிறேனே, புல்வாமாவில் கிடைச்சது, சக்ஸஸ் ஆச்சு. அதில் அர்னாப் கோஸ்வாமியை பலி கொடுத்துட்டாங்க. அந்த இதில் மாட்டிக்கிட்டதில் இது பகல்காம் இதில் வந்து மோடியே மாட்டிக்கிட்டார். அதனால் இப்போ இங்கே வந்து விஜய் மாட்டிக்கிட்டார். விக்டிம் மாட்டியிருக்க வேண்டியது நியாயமாக பார்த்தீங்கன்னா அவர் ரஜினிகாந்த், அவர் தப்பிச்சிட்டார்.
தவெக நிர்வாகிகள், மூத்த நிர்வாகிகள் தொடர்ந்து தலைமறைவாகவே இருக்கிறாங்க. உச்சநீதிமன்றத்தில் எப்படியும் ஜாமீன் கிடைச்சிடும்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், பல்வேறு அவங்களாம் தலைமறைவாக இருக்கிறாங்க. ஜாமீன் எப்படி கிடைக்கும்னு நம்புகிறாங்க. அது ஏன் எப்படி பார்க்குறீங்க? மூத்த நிர்வாகிகளே தலைமறை
அதெல்லாம் நான் தப்பு சொல்ல மாட்டேன். பிடிச்சா உள்ள இன்னும் சொல்ல போனால் என்ன கேட்டால் அவங்க சரண்டர் ஆகி கைதாகிக்கிறது பெட்டர். ஜெயிலில் சேஃபாக இருக்கலாம்.
கௌரவம் பாதிக்கப்படும்னு சொல்லிட்டாங்க ஆல்ரெடி.
கௌரவம் என்னத்துக்கு கௌரவம் பாதிக்கப்படுது? அரசியல்காரத்துக்கு தானே உள்ளே போகிறாங்க. அதனால் ஜெயிலில் இருக்கிறது உங்களுக்கு சேஃப். என்ன கேட்டால் இப்போ ஜெயிலில் பாதுகாப்போடு இருந்துக்கலாம்.
போலி வழக்கில் எப்படி கைதாக முடியும் அப்படின்னு, பொய் வழக்கில் எப்படி கைதாக முடியும்?
கைதானவெல்லாம் குற்றவாளி இல்லைங்க. செந்தில் பாலாஜி வந்து 1.5 வருஷம் வச்சுருந்தீங்க. இப்போ என்ன சொல்கிறான் கோர்ட்டு, மந்திரி பதவி ஏற்பதில் எங்களுக்கு ஆட்சேபணம் இல்லைன்ட்டார். அவ்வளோதான். கைதாகிறது வந்து இந்த காலத்தில் எதுக்கு வேணாலும் ஆகலாம். டபுள்ஸ் போங்க, ஃபைன் கட்டலைன்னா ஒரு நாள் உள்ளே வச்சுருவாங்க.
இல்லை, இது கிரிமினல் வழக்கு போட்டிருக்கல திமுக அரசு.
இருக்கட்டுமே, கிரிமினல் வழக்கு போட்டுமே. குற்றம் நிரூபிக்கப்படுகிற வரையில் நீங்கள் குற்றவாளி கிடையாது. அதெல்லாம் அந்த காலம். என்எஸ் கிருஷ்ணன், தியாகராஜ பாகவதர், இவர் பச்சைராஜா, ஸ்ரீராம நாயுடு 3 பேர் வந்து லட்சுமிகாந்த் கொலை வழக்கில் குற்றவாளிகள் சொல்லி உள்ளே போட்டாங்க. ஒரு வருஷம் உள்ளே இருந்தான். அதில் பாகவதர் அநியாயமாக அப்போ காலி ஆகிட்டார். என்எஸ் கிருஷ்ணன் அதுக்கப்புறம் தான் பெரிய நடிகராக மாறினார். பச்சைராஜா அதுக்கப்புறம் தான் பெரிய ப்ரொடியூசராக மாறினார். ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுன்னா அதுக்காக அந்த பைத்தியக்காரன்ற ஒரு படத்தில் என்எஸ்கே பாடுவார். ஜெயிலுக்கு போகிறதெல்லாம் இந்த காலத்தில் யார் வேணாலும் போகலாம். அதை வந்து இதாக எடுக்க முடியாது. அதெல்லாம் அந்த காலம். இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் நாங்கள்லாம் போனோம். என்ன எங்கள் குற்றவாளின்னா எடுத்துக்கிட்டாங்க, எல்லாத்தையும் விடுதலை பண்ணாங்க. ஒரு காலத்தில் சைக்கிளில் டபுள்ஸ் போனாவே உள்ள கொண்டு போய் நிறுத்திடுவாங்க. எத்தனை தடவை கோர்ட்டுக்கு போயிருக்குன்னு தெரியுங்களா? 3 ரூபா ஃபைன் போடுவாங்க, கட்டுறதுக்கு காசு இருக்காது. அந்த ஜட்ஜ் மேஜிஸ்ட்ரேட் கேட்பார்.
வழக்கு இருக்குல்ல, திமுக ஜோடித்த வழக்கில் நாங்கள் ஏன் கைதாகணும்னு
ஆமாம் ஆமாம், அது திமுக ஜோடிச்ச வழக்கு தான். கொண்டது கூட திமுக தானே சொல்லிட்டு இருக்கீங்க. வேற என்ன பண்ண இன்னைக்கு வரலும் நாங்கள் எங்களுக்கு அதில் பொறுப்புன்னு அவங்க சொல்லவே இல்லையா. அவன் செஞ்சிட்டான், இவன் செஞ்சிட்டான், இவன் செஞ்சிட்டான், நான் செய்யலைங்கிறத நான் அவர் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ தெரியுதா, ஒரு நடிகனை பார்க்க போனீங்கன்னா என்ன ஆகுதுன்னு? குற்றத்தை கூட பொறுப்பெடுத்துக்க மாட்டாங்க, சாவை கூட பொறுப்பெடுத்துக்க மாட்டாங்க. அடுத்த தலையில் படி போட்டு தப்பிக்க தான் பார்ப்பாங்க. ஜாக்கிரதை, அவ்வளோதான் நம்ம சொல்லுவோம். ஒரு அரசியல்வாதி வந்து பொறுப்பை எடுத்துக்குவான், நடிகன் தப்பிக்க தான் பார்ப்பான். நடிகன் தப்பிக்க பார்க்குறான்.